Good evening all. So என்னோட முதல் கண் நன்றியை வந்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடகவியல் அலுவலர்கள் இங்கே வந்திருக்கவங்க அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது ரொம்ப முக்கியமாக இந்த ப்ரெஸ் ரிலீஸில் நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னால், திரு தத்தோ மாலிக் அப்படின்றவர் மலேசியாவில் ஒரு பெரிய பொருளாதார நிபுணர். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பல பிஸ்னஸஸை வந்து பண்ணிகிட்ருக்காரு. அந்த பிஸ்னஸ் ரொம்ப முக்கியமான பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா Malik streams group of companies அப்படின்ற பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. இந்த பிஸ்னஸுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 7 பிஸ்னஸஸ் மொத்தமாக அடக்கம். அந்த 7 பிஸ்னஸில் வந்து Malik antenna, Malik Mojo, Malik streams productions அப்படின்ற நிறைய வகையான பிஸ்னஸஸ் பண்ணிகிட்ருக்காரு. இந்த பிஸ்னஸில் மூலமாக தமிழ் சினி உலகத்துக்கும் தமிழ் சினிமா துறைக்கும் பல்வகையான நன்மைகளையும் அதை சார்ந்து ஊடகவியலாளர்கள் அவங்களுக்கு அனைவருக்கும் வந்து நிறைய சேரிட்டி ப்ரோக்ராம்ஸும் நடத்தியிருக்காரு. ரொம்ப முக்கியமான விஷயம் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கபாலி படம் 2016 வரும்போது அவர் கோ ப்ரொடக்ஷன் கபாலி படத்துக்கு வந்து மலேசியாவில் பண்ணியிருக்காரு. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கபாலினுடைய ஃப்ளைட்டை வந்து மலேசியாவில் ஏர்ஏஷியா மூலமாக ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் மூலமாக ஒரு ஃப்ளைட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதனுடைய முக்கியமான பின்னாடி ஒரு ஊன்றுகோல் அப்படின்னு இருந்தது வந்து திரு தத்தோ அப்துல் மாலிக் அவர்கள் தான். இது கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150 படத்துக்கு மேலே டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு. அதுவும் முக்கியமாக தமிழ் படங்கள். அதில் முதல் படம் மலாயில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி மலாய் லாங்குவேஜில் வந்து கொடுத்தது திரு தத்தோ மாலிக் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஹாரிஸ் ஜெயராஜனுடைய கான்சர்ட்ஸ் 1.0 ஆரம்பித்து இப்போ நடக்கிற 5.0 வரைக்கும் பண்ணதும் அவர் தான். ஏஆர் ரஹ்மான் மூலமாக ஒரு கான்சர்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. யுவன் சங்கர் ராஜா மூலமாக பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி பல நட்சத்திர பிரபலங்கள் ஓட சேர்ந்து கான்சர்ட்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு பெரிய ஈவெண்ட்ஸ் நடத்துகிறதா இருந்தாலும் சரி, செலிப்ரிட்டி ஷோஸாக இருந்தாலும் சரி, மீடியா ஷோஸாக இருந்தாலும் சரி, இது அனைத்தும் மலேசியாவில் தமிழ் வாழ் மக்களுக்கும் தமிழ் நட்சத்திர உலகத்தில் இருக்கிறவங்களுக்கும் அதே நேரத்தில் தமிழ் ஊடகவியலாளர்களுக்கும் அங்கே சப்போர்ட்டிவாக இருக்கிறது ஒரே ஒருத்தர் திரு தத்தோ அப்துல் மாலிக் அவர்கள் மட்டுமே. ஸோ இந்த சூழ்நிலையில் இவர் ஒரு செலிபிரிட்டி அப்படின்னு தெரிஞ்சவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இது செலிபிரிட்டி அப்படின்றது தெரியுது. ஸோ இவர்கிட்டேருந்து எப்படியாவது பணம் பறிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. அதனால் 11/3/2024 ஒரு யூடியூப் சேனலில், பல யூடியூப் சேனல்ஸில் ஒரு சில யூடியூப் சேனல் சில விஷயங்கள் பண்ணுறாங்க, அது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு யூடியூப் சேனலில் முதல்ல இவரை வந்து டான் ஆஃப் மலேசியா அப்படின்றத குறிப்பிட்டு இவருக்கும் திரு ஜாஃபர் சாதிக், இப்போதைக்கு போதைப்பொருள் கடத்தலில் வந்து மாட்டியிருக்கிற திரு ஜாஃபர் சாதிக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்ற விஷயத்த ஆதாரம் இல்லாமலும் ஆவணம் இல்லாமலும் குறிப்பிடுறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து திருப்பியும் 13ஆம் தேதி திருப்பி இன்னொரு ஒரு யூடியூப் சேனலில் திருப்பியும் இதே விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கும் ஆதாரம் ஆவணம் எதுவுமே இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இவரோட நல்லெண்ணத்தையும் நல்லொழுக்கத்தையும் நற்பெயரையும் கெடுக்கணும் அப்படின்ற விஷயத்தினால இந்த யூடியூப் சேனல்ஸ் இதை ரிலீஸ் பண்ணுறாங்க. இதுக்கு உடனே இமீடியட்டாக திரு தத்தோ அப்துல் மாலிக் அவர்கள் வந்து மலேசியாவிலேருந்து ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு. இந்த மாதிரி விஷயங்களில் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை அப்படின்றத சொல்கிறாரு. மலேசியன் போலீஸ் அங்கே இருக்க நார்காட்டிக்ஸ் சென்ட்ரல் டைரக்டர் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாரு. இந்த மாதிரி மலேசியாவில் இருக்கிற திரு தத்தோ அப்துல் மாலிக் அவர்களுக்கும் இந்த சொல்லப்படுற ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படின்னு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் அங்கே மலேசியாவில் ரிலீஸ் ஆகுது. பட் ஆனால் இதை தொடர்ந்து மற்ற யூடியூப் சேனல்ஸ் என்ன பண்ணுறாங்க, இதை கவர் பண்ணணும், இது மூலமாக வந்து அவங்களோட ரேட்டிங்கை ஏற்றணும், அவங்களோட சப்ஸ்கிரைபர் பேஸை ஏற்றணும், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வியூவர்ஸை ஏற்றணும் அப்படின்றதுனால இதை ட்ரையலாக வச்சு நிறைய யூடியூப் சேனல்ஸ் இன்றைக்கி டேட்டில் இந்த ஒரு பேரை யூஸ் பண்ணுறாங்க. தத்தோ திரு அப்துல் மாலிக் அப்படின்ற பேரை யூஸ் பண்ணி அவங்களோட சப்ஸ்கிரைபர் பேஸையும் அவங்களோட வியூவர்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இதனால் நாங்கள் வந்து ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். முதல்ல கமிஷன் ஆஃபீஸில் ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் இன்றைக்கி கொடுத்துருக்கோம். அது லாட்ஜ் ஆகிருக்கு. ஸோ அதனுடைய என்கொயரி வந்து காலப்போக்கில் நடக்கக்கூடும். இந்த மீன் டைம் நாங்கள் 2 லீகல் நோட்டீசஸ் இஷ்யூ பண்ணியிருக்கோம். ஒன்று ஆதன் மீடியாவுக்கு அகேன்ஸ்டாக திரு மாதேஷ் மற்றும் வாராக்கி அலைஸ் வாராக்கி பாலாஜி அப்படின்றவர் மேலே ஒரு லீகல் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கோம். அதே போன்று திரு சங்கர் அலைஸ் சவுக்கு சங்கர், அதே மாதிரி சவுக்கு மீடியா அப்படின்றவருக்கு அகேன்ஸ்டாகவும் ஒரு லீகல் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். இந்த லீகல் நோட்டீஸினுடைய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, அவங்க ரொம்ப முக்கியமாக ஒரு 2-3 விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஒன்று, மலேசியனுடைய டான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இவர் வந்தால் ஒரு 10 பேர் வந்து பின்னாடி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லது செஞ்சால் 10 பேர் வரதான் செய்வாங்க, வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ இவங்க அதை இன்டர்பிரேட் பண்ணி இவர் தான் டான் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுக்கு ஒரு டிஃபமேஷன் கண்டென்ட் சொல்லியிருக்கோம். அதே போன்று இவரை வந்து இந்த ட்ரக் மாஃபியா அப்படின்னு நடக்கிற இந்த போதை மாஃபியாவில் இன்றைக்கி தேதியில் இவரை எப்படி இணைச்சிங்க அப்படின்றத கேள்வி கேட்டு அந்த மாதிரி அவங்களால ஆதாரமும் ஆவணமும் கொடுக்க முடியல அப்படின்ற சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக நாங்கள் டிஃபமேஷன் நோட்டீஸும் அதை தொடர்ந்து குற்றவியல் நடவடிக்கை மற்றும் சிவில் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற விஷயத்தையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே மலேசியாவிலேருந்து திரு தப்தோ அப்துல் மாலிக் அவர்களுடைய பிரதிநிதியாக திரு ஜெயசீலன் அவர்கள் வந்திருக்காங்க இங்கே. இவர் வந்து அங்கே ஹை கமிஷனில், மலேசியன் ஹை கமிஷனில் ஆல்ரெடி ஒரு கம்ப்ளைண்ட்டை ப்ரிஃபர் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட்டையும் அங்கே ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசீவ் பண்ணதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்வார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னோடய பேர் வந்து ஜெய்சீலன், அட்வொகேட். ஓகே, என்னோடய பேர் ஜெய்சீலன், நான் அட்வொகேட்டு சென்னையிலேருந்து. இப்போ இருக்கிறது மலேசியாவில் இருக்கேன். இப்போ வந்து டத்தோ மாலிக் அவர்கள் வந்து ஆத்தரைஸ் பண்ணி என்னை வந்துட்டு இங்கே உள்ள லீகல் இஷ்யூஸை வந்துட்டு இனிஷியேட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் நம்ம. ஓகே, இது ஒரு விஷயம். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போது சார் சொன்ன மாதிரி இங்கே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் ப்ரிஃபர் பண்ணியிருக்கோம். ஒரு டத்தோ அப்துல் மாலிக்கோட ரெப்ரசன்டேட்டிவாக நான் போய் அந்த கம்ப்ளைண்ட்டை லாட்ஜ் பண்ணியிருக்கேன். கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஃபார்வர்ட் ஆகி அது நான் சொல்லிடுறேன்.
மலேசியாவில் கொடுத்ததையும் சொல்லிடுறேன்.
இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, டத்தோ அப்துல் மாலிக் பின் தஸ்தகீர் வந்துட்டு நம்ம இங்கே போலீஸ் கம்ப்ளைண்ட் மாதிரி அங்கே மலேசியாவில், இது வந்து மலையில் இருக்குது, இல்லைன்னா நான் உங்களுக்கு சர்க்குலேட் பண்ணுவேன். அதை சும்மா பேசிக் கண்டென்ட் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது ஒரு அங்கே வந்து எங்கே லாட்ஜ் பண்ணியிருக்காருன்னா டங்வாங்கி கோலாலம்பூர் அப்படின்ற இடத்துல லாட்ஜ் பண்ணியிருக்காரு. அவரோட பர்டிகுலர்ஸ்லாம் இருக்குது, அவரோட கம்பெனி பேர். அப்போ என்ன அதில் சொல்லியிருக்காருன்னா, 11/3/2024 அவர் 8:30 மணிக்கு அந்த வந்துட்டு இந்த மாதிரி வீடியோக்கு பார்த்துருக்காரு. அதில் யார் சொல்லியிருக்காருன்னா மாதேஷ் அண்ட் டான் வர்கி பாலாஜி, அந்த ரெண்டு பேரோட பேர் போட்டு ஆதன் தமிழில் வந்து இந்த மாதிரி யூடியூப் சேனலில் வந்து வந்திருக்கு, வீடியோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆதன் தமிழில் வந்துட்டு வீடியோவில் வந்துட்டு டத்தோ அப்துல் மாலிக்கு வந்து டான் பெசார் அப்படின்னு சொல்கிறாங்க. பெசார்னா பெருசு, டான்ன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்போ வந்து பெரிய டான் அங்கே மலேசியாவில் அப்படின்ற விஷயத்த அதில் சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே, சரிங்கண்ணா. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கேருந்து யார், அதாவது சினிமா ப்ராப்ளங்கள் யார் வந்தாலும் இப்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த யூடியூப் சேனலில் வந்துட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் வந்தாலுமே, மலேசியாவுக்கு வந்தாலுமே இவர் டத்தோ அப்துல் மாலிக் தான் ரிசீவ் பண்ணுவார் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. யாருமே அங்கே வந்தாலுமே விஐபி விவிஐபிஸ் யார் வந்தாலும் டத்தோ அப்துல் மாலிக் தான் வந்து அங்கே மலேசியாவில் ரிசீவ் பண்ணுவார்ன்றதை சொல்கிறாங்க. அந்த யூடியூப் சேனலில் வந்திருக்கு. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, இவர் யார் வந்தாலுமே அங்கே வந்தாலுமே இவர் கூட பார்த்தீங்கன்னா டத்தோ அப்துல் மாலிக் கூட கார் வந்துட்டு மெர்சிடிஸ் பென்ஸு, முன்னால் 10 கார் பின்னால் 10 கார் அப்படி தான் வருன்ற மாதிரி அவங்க அந்த யூடியூப் வீடியோவில் சொல்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதோட சம்மந்தப்படுத்தி அவரோட டத்தோ அப்துல் மாலிக்கோட சம்மந்தப்படுத்தி டத்தோ அன்வார் அப்படின்ற பேரை வந்து சொல்கிறாங்க. எதில் சொல்கிறாங்கன்னா, ஜாஃபர் இப்போ சமீபத்தில் NCBயால் கைது செய்யப்பட்டார்ல ஜாஃபர் சாதிக், அவர் வந்து இவருக்கும் டத்தோ அப்துல் மாலிக்கும் சம்மந்தம் இருக்குது. இவங்க தான் வந்து போதைப் பொருளை வந்து இங்கேருந்து ஜாஃபர் சாதிக் வந்து தமிழ்நாட்டிலேருந்து அனுப்புகிறாரு, அதை மலேசியாவில் வந்து அவர் ரிசீவ் பண்ணி அவர் ட்ரேடிங் பண்ணுறாருன்ற மாதிரி இவங்க இதை கொண்டு போகிறாங்க இந்த விஷயத்தை. இது வந்து முற்றிலும் தவறானது.
அப்போது இன்னொரு விஷயம் என்ன சொல்லிடுறாங்கன்னா, இதில் மலேசியாவில் வந்து அந்த யூடியூப் சேனல்லையே மலேசியா வந்து மக்கள் வாழ்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நாடு, வெளியில் நீங்கள் போக முடியாது, வெளியில் நீங்கள் மூக்குத்தி கம்மல்லாம் போட்டிருந்தீங்கன்னா அதை அறுத்துருவாங்க, நீங்கள் பாக்கெட்டில் காசு வச்சுருந்தீங்கன்னா பிக் பாக்கெட் பண்ணிடுவாங்க, நீங்கள் காரில் ஏதாவது திங்ஸை உள்ளே வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் உடச்சி கண்ணாடியை உடச்சி எடுத்துருவாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க. இது முற்றிலும் அவதாரம். அவங்க எத்தனை திருப்பு மலேசியாவுக்கு போயிருக்காங்க வந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு பொதுப்படையான ஒரு நாட்டை பற்றி ஒன்று தெரிஞ்சு பேசணும். இல்லை வந்து நம்ம ஒரு இன்டர்வியூ கொடுக்குறோம், இல்லை ஒரு சமூக வலைத்தளத்தில் கொடுக்குறோன்னா ஒரு சமூக பொறுப்பு இருக்கணும். அடிப்படையான விஷயம் வந்து சமூக பொறுப்போடு நம்ம செய்யணும். ஒருத்தரை வந்து யாருன்னே தெரியாது, அவரை வந்து இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் சம்மந்தப்படுத்தி பேசுகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தைரியத்தை யார் கொடுக்குது? அந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யார் கொடுத்தது? உங்களுக்கு அந்த மாதிரி விஷயத்தை வந்து கம்ப்ளைண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அதற்கான ஆதாரம். இது போலீஸ் ரிப்போர்ட் வந்து இது வந்து மலேசியன் லாங்குவேஜில் வந்து மலாய் லாங்குவேஜில் இருக்குது அதோட ஓகே. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா மலேசியன் ஹை கமிஷன் இந்திய தூதரகத்தில் வந்து நம்ம கொடுத்த கம்ப்ளைண்ட், டத்தோ அப்துல் மாலிக் கொடுத்த கம்ப்ளைண்ட். இதில் பார்த்தீங்கன்னா ரிசீவ் போட்டிருக்கு, அக்னாலஜ்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க அங்கே. இது வந்துட்டு ஃபார்வர்ட் பண்ணி நம்ம இங்கே எம்பசிக்கு வந்து இங்கே வந்திருக்கு. இது அங்கே தூதரகத்தில் மலேசியாவில் கொடுத்தது இங்கே வந்திருக்குது. இது ஒரு விஷயம். ஓகே, இதை தாண்டி என்ன அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மலேசியாவில் வந்து இதே மாதிரி இங்கே உள்ள யூடியூப் சேனல்லேருந்து நியூஸ் போகுது இல்லை, இது ஸ்ப்ரெட் அவுட் ஆகிட்டிங்கன்னா அங்கே வைரலாக போய் அங்கே என்ன செய்கிறாங்கன்னா இதை அப்படியே வந்துட்டு காப்பி பேஸ்ட் மாதிரி அங்கே ஷேர் ஆகுது, அந்த மீடியாவில் ஷேர் ஆகுது. அங்கே
சவுண்ட் இல்லை, சவுண்ட் இல்லையா?
அங்கே அந்த இங்கே உள்ள நியூஸ் வந்து அங்கே ஸ்ப்ரெட் ஆகுது, அங்கே வைரல் ஆகி என்ன செய்கிறாங்கன்னா இவங்க வந்து யார் யார் எந்தெந்த சேனல் வந்துட்டு அங்கே மலேசியாவில் வந்துட்டு ஸ்ப்ரெட் அவுட் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு லீகல் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. லீகல் நோட்டீஸ் அவங்க லாயர் சைட்லேருந்து மலேசியாவில் கொடுத்துருக்காங்க. அதை வாங்கிட்டு சில பேர் வந்து சில மீடியாக்கள் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. மறு வீடியோ ஒன்று போட்டு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. அந்த மாதிரி விஷயம் ஒன்று நடந்திருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் அங்கே கொடுத்தோன்னே அது எப்படி சொல்லுவாங்கன்னா பிடிஆர்எம்னு சொல்லுவாங்க, போலீஸ் டி ராஜா மலேசியா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி எங்கன்னா நம்ம இங்கே வந்து டிஜிபின்னு சொல்லுவோம், டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் அப்படின்னு சொல்கிறோம். மலேசியாவில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ்னு சொல்லுவாங்க, ஐஜிபி. ஐஜிபி வந்துட்டு அவர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கிறாரு. அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா துவான் ரஸ்ருதீன் ஹுசைன். துவான்றது அவருக்கு வந்து மரியாதையான வார்த்தை, துவான் நஸ்ருதீன் ஹுசைன் வந்து கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, மலேசியா போலீஸ் வந்துட்டு இது வரைக்கும் இது சம்மந்தப்பட்ட ஏதாவது இந்த அவதூறு தகவல் பரப்புகிறாங்கல்ல, டத்தோ அப்துல் மாலிக்குக்கும் இவருக்கு இங்கே ஜாஃபர் சாதிக்கு தொடர்பு இருப்பதாக செய்தி வெளியிட்டது வந்து இந்த மாதிரி தகவல் எங்களுக்கு இன்டெலிஜென்ஸ்லேருந்து எதுவும் வரலை அப்படின்றத அங்கே உள்ள ஐஜிபி சொல்கிறாரு. சொல்லிவிட்டு மேற்கொண்டு என்ன சொல்கிறாருன்னா, இப்போது அங்கே உள்ள அதாவது அந்த உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன், Federal Narcotics Crime Investigation Department NCID மலேசியாவில், அதுக்கும் நம்ம இங்கே நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ NCBக்கும் ரெண்டு பேருக்கும் எதுவுமே பைலாட்ரல் டைஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ரெண்டு பேருக்கும் வந்துட்டு எது ஒரு அக்ரிமெண்ட்டோ வந்து மியூச்சுவலாக எதுவும் இல்லை. இப்போ இவங்க ஏதாவது இன்ஃபர்மேஷன் சீக் பண்ணணும் அப்படின்னா ஒன்று மலேசியன் போலீஸ் வந்து இன்டர்போல் உதவியை நாடணும். அப்படி இந்தியன் போலீஸ்க்கு வந்து அந்த மாதிரி மலேசியன் போலீஸ்கிட்ட ஏதாவது இன்ஃபர்மேஷன் நாடணும்னா இன்டர்போல்கிட்ட போய் தான் இவங்களுக்கு ஃபர்தராக ஏதாவது, அதாவது அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட தகவல்கள் பரிமாறி இருக்குன்னா இவங்க இன்டர்போல் மூலமாக தான் போய் வரணும். இதில் வந்து இரு நாட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து எப்படி இப்படி ஒரு பொய்யான தகவல் இவங்க பரப்புகிறாங்க அப்படின்னா அது எங்களுக்கும் தெரியல. இதில் பரப்புனவங்க பார்த்தீங்கன்னா திரு மாதேஷும் திரு வராகி பாலாஜி அவர்கள்னு சொல்லிட்டு இவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ இடையிலெல்லாம் பார்த்தீங்க என்ன பாது ஸ்டிங் ஆப்ரேஷன் ஒன்று செஞ்சு அதுலேயுமே அப்பாலஜைஸ் பண்ணியிருக்கு, பப்ளிக்காக அப்பாலஜைஸ் பண்ணியிருக்காங்க. நாங்களுமே பார்த்தாங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அந்த விஷயத்தை. இப்போ இவங்களோட ஒரு பொது வாழ்க்கைன்னு சொல்கிறப்போ ஒரு மீடியா லைனில் இருக்காங்க, இவங்களோட ஒரு ஆத்தென்டிசிட்டியே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும்போது இவங்க ஒளிபரப்புகிற செய்தி, இவங்க சொல்கிற செய்தி வந்து எப்படி உண்மையாக இருக்கும்? அதாவது அவர் வராகி பாலாஜி மேலே இருக்குதானே, அவர் மேலே 25 lakhs டக்காய்ட் பண்ணதுன்னு சொல்லிட்டு பள்ளிக்கரணை போலீஸ் ஸ்டேஷனில் அவர் மேலேயும் ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது.
25 lakhs.
இப்போ ரெண்டு பேரும் இன்டர்வியூ பண்ணுறாங்க, ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும்போது ஒரு சொசைட்டியில் வந்து ஒரு நல்ல அந்தஸ்தோட மதிப்போடு இருக்கிற ஒரு மனுஷனை பற்றி எப்படி இந்த மாதிரி ஒரு தவறான தகவலை இவங்க பரப்புகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு சந்தேகம் இதில் எப்படி வருதுன்னா, இவங்களுக்கு அரசாங்கம் சொல்லுது இல்லைன்னு சொல்லுது மலேசியா அரசாங்கம். இங்கேருந்து நார்காட்டிக்ஸ் பியூரோலேருந்து யாரும் வந்து கான்டாக்ட் பண்ணி அங்கே வரல. இவங்க போலீஸ் ரிப்போர்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் மலேசியாலையும் கொடுத்துருக்காங்க. அது இப்போ நான் அதுக்கு உறுப்பினராக வந்து இங்கேயும் கொடுத்துருக்கோம். இப்படி இருக்கும்போது இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உண்மைக்கு புறம்பான தகவல் எல்லாம் யார் கொடுக்குறா? இல்லை எங்களுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இந்த மாதிரி ஒரு தகவல் இவங்களுக்கு எப்படி போகுது? ஒருவேளை இவங்களுக்கும் இவர் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நபர் சொல்கிறாரு, இவருக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமோன்ற ஒரு கேள்வி எங்களுக்கு வருது. இதோட முடிச்சுக்கிறேன். Thank you.
பணம் பறிக்க முயல்கிறார்கள்னு சொல்லியிருக்கீங்க.
சொல்லுங்க சார்.
அவங்க உங்களோட கம்ப்ளைண்ட்ல பணம் பறிக்கிறதுக்காக முயல்றாங்க அப்படின்றதுங்க. அவங்க எதுவும் கால் பண்ணி உங்கள்ட்ட வந்து பணம் டிமாண்ட் பண்ணாங்களா இந்த மாதிரி நியூஸ் போடுறது?
இல்லை சார், இப்போது இன்னி வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் டிமாண்ட் பண்ணலை.
எதன் அடிப்படையில் அது?
பட் ஆனால்
இல்ல, அப்ப எதன் அடிப்படையில் அப்படி கொடுத்துருக்கீங்க? ஒரு ஜேர்னலிஸ்ட் மேல பணம் பறிக்க முயல்றாங்கன்னு எப்படி நீங்க கொடுத்துருக்கீங்க?
இல்லாத ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஆமாம், இப்போ இதில் வந்து ரெண்டு விஷயம் நம்ம பார்க்குறோம் சார். அது சார் சொன்ன மாதிரி அவங்களோட ஆன்டிசிடென்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, அதை ரெட்ரீவ் பண்ணி சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி வந்து பள்ளிக்கரணை போலீஸ் ஸ்டேஷனில் அவர் மேலே 25 lakhs ஒரு கம்ப்ளைண்ட் இருந்து அரெஸ்டட் வார்கி பாலாஜி அலைஸ் வராக்கி அப்படின்றவர் வந்து ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. மாதேஷ்ன்றவர் பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, இங்கே இருக்க எல்லா ஊடகவியலாளருக்கும் நல்லா தெரியும் அந்த விஷயம். ஸோ இதனுடைய அடிப்படை எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னால், நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல்லையே இன்னும் கண்டுபிடிக்காத ஒரு விஷயத்த இவங்க வந்து மீடியாவில் பேசும்போது ஆரம்பிக்குது. அப்போ இதனுடைய அடித்தளம் என்னவாக இருக்கும், இதனுடைய எண்ணம் என்னவாக இருக்கும் அப்படின்றத நோக்கி தான் இது மொத்தமாக மூவ் ஆகுது. ஸோ அதனால தான் அந்த அந்த பாயிண்ட்டை நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னால், ஆதாரம் ஆவணம் எதுவுமே இல்லாமல் இதை பண்ணும்போது கடைசியாக அவங்களோட எண்ணம் என்னவாக இருக்கும்.
இல்ல, அவர் வாராகி என்ன பேசுறாருன்னா, எங்கிட்ட ஆதாரம் இருக்கு, நான் மிக விரைவில் வந்து வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி.
அது மட்டும் இல்லாமல் வெளியிடட்டும் சார். அதாவது சில பேர் ஆதாரத்தோடு வந்து நிறைய விஷயங்களை வெளியிட்டிருக்காங்க, அங்கேயும் பேப்பரோட காமிச்சிருக்காங்க யூடியூப்பில். அந்த மாதிரி இருந்ததுன்னா நாங்கள் மறுப்பு தெரிவிக்கிறதுக்காக நாங்கள் எங்கள் சைடில் இருக்க என்ன ஆதாரமோ தெரிவிப்போம். இப்போது டிக்டாக்கு மற்ற சின்ன சின்ன யூடியூப்ஸு சேனல்ஸ்லலாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜாஃபர் சாதிக் உடன் இருக்கும் மிஸ்டர் தத்தோ அப்துல் மாலிக்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ மூவ் ஆகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஃபோட்டோ மூவ் ஆகிட்டு இருக்கு. அந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஒரு ஜாஃபர் சாதிக்கே இல்லை முதல்ல. அது நடந்தது பிப்ரவரி 2018.
ஃபேஸ்புக்கில்
ஸோ அதில் இருந்த ஒரு ஜாஃபர் சாதிக் இல்லை. அந்த ஃபோட்டோவை நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். பட் மக்களோட கண்ணுக்கு என்ன போய் சேரும், அவங்க டைட்டிலை மட்டும்தான் முதல்ல பார்ப்பாங்க. உள்ளே போய் பார்க்கறதுன்றது அதுக்கப்புறமா போய் பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ டைட்டிலை பார்க்கும்போது இந்த மாதிரி நம்மளோட நற்பெயரை கெடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் செய்யும்போது தான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை ப்ரிஃபர் பண்ண வேண்டியதாக இருக்குது, லீகல் நோட்டீஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனுடைய அல்டிமேட்டம் என்னவாக இருக்கும்னா, இம்ப்ளைடாக அந்த பணம் பறிக்கும் நோக்கம் தான் அப்படின்றத எங்களை சொல்ல வைக்குது.
இல்ல, இதுல நீங்க வாராகி அண்ட் மாதேசம் மட்டும் குறிப்பிடுறீங்க.
ஆமாம்,
அதுக்கு அடுத்து ரெண்டு பேரை பத்தி எதுவுமே சொல்லவே மாட்டீங்க.
யாரை பற்றி சொல்லுங்க சார்?
கீழே அடுத்து இன்னொரு சவுக்கு மீடியாவை பத்தி
கரெக்ட்.
அவங்களும் அதே தான் பண்றாங்களா அப்ப?
ஆமாம் சார், அதாவது அந்த ரெண்டு டேட்டு, யூடியூப் லிங்க்கு, மற்ற எல்லா விஷயத்தையும் நான் அந்த கம்ப்ளைண்ட்லேயே சொல்லியிருக்கேன் பாருங்கள்.
சவுக்கு மீடியாவும் சேர்த்து வந்து
அதையும் சொல்லலேன்னு சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். ஆமாம்,
ஆனா இதுல வந்துட்டு வெறும் மாதேசம் மட்டும் தானே அந்த மாதிரி ஆட்
அவங்களும் மிரட்டுறாங்களா?
இல்லை, தனியாக கொடுத்துருக்கோம்
பண்ணிருக்கீங்க.
இல்ல, அவர்
போலீஸ்
சார்.
மிரட்டுறாங்களா?
கம்ப்ளைண்ட்டில் அதான் நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம், போலீஸ் கம்ப்ளைண்ட் இப்போ ஒருத்தரோட போலீஸ் கம்ப்ளைண்ட்டை கொடுத்தாச்சு. அதனால் முதல்ல உங்களுக்கு அந்த ப்ரொசீஜர் எல்லாருக்குமே தெரியும். ஸோ கமிஷன் ஆஃபீஸில் கொடுத்து அதுக்கப்புறமா மூவ் பண்ணணும். ஸோ இன்றைக்கி டேட்டில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டாரு, ஆதன் மீடியாவுக்கு அகேன்ஸ்டாக கொடுத்துருக்காரு. அதனுடைய யூடியூப் லிங்க் மற்ற விஷயங்கள்லாம் அதிலே இருக்குது. இன்னொரு ஒரு கம்ப்ளைண்ட்டு சவுக்கு மீடியாவுக்கு அகேன்ஸ்டாகவும் கொடுக்க போகிறோம். பட் ஆனால் ரெண்டு பேருக்கும் லீகல் நோட்டீஸ் கொடுக்கறது லீகல் நோட்டீஸ் கொடுத்துட்டோம். அதனுடைய அந்த ப்ரெஸ் ரிலீஸ் ரிப்போர்ட்லேயே நான் அதை சொல்லியிருக்கேன்.
ஏன் நீங்க அந்த பர்டிகுலர் சோஷியல் மீடியாவையும் அப்ரோச் பண்ணல? இது முடக்கணும், இது மாதிரி டெஃபமேஷன் பண்றாங்க கொடுத்துருக்கீங்க, அதை மென்ஷன்
கொடுத்துட்டோம் சார், வெள்ளிக்கிழமை சாயங்காலமே கொடுத்துட்டோம்.
அவங்களுக்கு ஏதாவது நோட்டீஸ்
பண்ணிருக்காங்க.
இல்லை, சிசிபியில் கொடுத்துருக்கோம் சார்.
கொடுத்துருக்கீங்களா?
இதில்
ஸ்டே போடணும் அப்படின்னு வரும்போது சார், ஃபஸ்ட்டு அவங்களுக்கு நம்ம ஒரு லீகல் நோட்டீஸ் கொடுக்கணும். அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணுறாங்களான்னு பார்க்கணும். ஏன்னா இமீடியட் நோட்டீஸில் தான் அதை சொல்ல சொல்லியிருக்கேன். அவங்க வந்து சனிக்கிழமையே இந்த நோட்டீஸை ரிசீவ் பண்ணிட்டாங்க. அதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டும் எங்களுக்கு வந்துடுச்சு. பட் இப்போ வரைக்கும் அவங்க சைட்லேருந்து யாரும் அப்ரோச் பண்ணலை, மெசேஜ் கொடுக்கல, லீகல் நோட்டீஸ்க்கு ரிப்ளை கொடுக்கல. ஈவன் எங்களோட மெயில் ஐடி கூட இருக்குது, அது கூட ஒரு பதிலும் கொடுக்கல. ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் இந்த வாரம் அதுக்கு ஸ்டே மூவ் பண்ண வேண்டியதாக இருக்கும்
இந்த போஸ்ட்டை மியூட் பண்ண சொல்லி ஏதாவது கேட்டு மியூட் ஏதாவது பண்ணியிருக்காங்களா, இல்லை அது இன்னும் ஆன் டெலிகாஸ்டிங்ல இருக்கு?
அப்துல் மாலிக் அவர்
சார். அது இன்னும் டெலிகாஸ்ட்டில் இருக்குது சார். அதனால தான் அந்த யூடியூப் லிங்க் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும்.
இப்போ இவர் டத்தோ அப்துல் மாலிக் அவரும் ஜாஃபர் சாதிக்கு இது வரைக்கும் சந்திச்சிருக்காங்களா இல்லையா?
டெலிகாஸ்ட் வந்து ஸ்ப்ரெட் அவுட் ஆகிட்டு போயிட்டு. டாக்டர் அப்துல் மாலிக்.
சந்தித்ததே கிடையாது.
போலீஸ் லெவல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை மியூட் பண்ணுவாங்க, நிறுத்துவாங்க.
ஆமாங்க சார், அதனால தான் இன்றைக்கி கொடுத்துருக்கோம். அவங்கக்கிட்டையும் சொல்லியிருக்கோம், பர்டிகுலர் இந்த ரெக்வஸ்ட்டை ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அதை வந்து ஸ்பேமோ இல்லைனா வந்து அன்மார்க்கோ பண்ணி அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ஜிதமாக சொல்லியிருக்காங்க.
Cyber section.
ஆமாம்
சார், லீகல் போலீஸ் கம்ப்ளைண்ட்டுக்கு முன்னாடி சம்மந்தப்பட்டவங்க யாரையும் பேசுனீங்க?
அனுப்பிச்சிட்டோம் சார்.
அனுப்பியாச்சு.
சம்மந்தப்பட்டவங்களுக்கு பேசுகிறது சார். இப்போது இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், நீங்கள் இதை கேட்டதுனால. ஐ தமிழ் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் சேனல் ஒன்று இருக்குது, அது யூடியூப் சேனல் போல் இருக்குது. அதனுடைய சார் இருக்காரான்னு தெரியல இங்கே, பட் இருக்காரா?
இருக்கிற
சரி. ஸோ நாங்கள் வந்து ஆமாம், நாங்கள் வந்து அவங்கள பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணி பார்த்தோம்.
இல்லை, மைக் இருக்குது, மைக் இருக்குது, பார்த்தாச்சு.
அவங்களோட யூடியூப் சேனலில் ரிசர்ச் பண்ணி பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வெப்சைட்டில் போய் பார்த்தோம். கான்டாக்ட் அஸ் பகுதி இருக்குது, பட் ஆனால் அதில் கான்டாக்ட் அஸ் யாருன்றது இல்லை. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட வெப்சைட் ரிஜிஸ்டர் பண்ணது அரிசோனா யுனைடெட் ஸ்டேட்ஸில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க ஒரு ப்ராக்ஸி சர்வர் மூலமாக. ஸோ அதனால் ஒரிஜினலாக ஊஎஸ் டொமைனில் பார்த்தீங்கன்னா அவங்க பேரே இல்லை. இப்படி இருந்தால் நாங்கள் எப்படி லீகல் நோட்டீஸ் கொடுக்க முடியும்? ஸோ லீகல் நோட்டீஸ் கொடுக்கணுன்னா ஒரு அட்ரஸ் இருக்கணும்.
இல்லை,
அந்த அட்ரஸே இல்லைன்னு இருக்குது. பட் ஆனால் கண்டென்ட் ரிச்சான யூடியூப் சேனல் அவங்களது, நிறைய கண்டென்ட் அவங்க போட்டிருக்காங்க. ப்ளஸ் அவங்களோட வெப்சைட்லேயும் நிறைய கண்டென்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் நான் பார்த்தேன். பட் ஆனால் கான்டாக்ட் எக்ஸ் பகுதியில் அவங்களோட அட்ரஸே இல்லை. ஸோ ஒரு கான்டாக்ட் பண்ணக்கூடிய ஒரு முகவரி, அது வந்து இ முகவரியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நேர்முக முகவரியாக இருக்கலாம், இருந்தால் நாங்கள் கொடுத்துருப்போம். இதே இஷ்யூ தான் சார் எங்களுக்கு எல்லா இடத்துலையுமே நடக்குது. இப்போ ஆதன் தமிழ்னு நம்ம சொல்கிறோம், பட் ஆனால் ஆதனுடைய ஒரிஜினல் ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. ஸோ ஹைதராபாத்தில் வந்து அவங்க ஒரிஜினல் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கு ஒரு 2 டேரக்டர்ஸ், 4 டேரக்டர்ஸ், மொத்தம் 2 டேரக்டர்ஸ் ஆப்ரேட்டிவாக இருக்காங்க. பட் ஆனால் இப்போ திரு மாதேஷ் அவர்கள் அதில் என்ன பணிபுரிகிறாரு அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. இப்போ இன்டர்வியூ பண்ணுறாரு ஒருத்தரை. ஸோ அதனால் நம்ம கம்பெனிக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏதோ ஃபார்ச்சுனேட்டாக அவங்களோட கம்பெனி அட்ரஸ் கிடச்சிருந்தாலும் நம்மளால் கொடுக்க முடிஞ்சுது. பட் ஆனால் திரு மாதேஷ் அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அவரோட அட்ரஸ் எனக்கு தெரியாது, நான் எப்படி கொடுக்க முடியும்?
அப்புறம் எப்படி கமலாலயம்னு குறிப்பிட்றீங்க?
எதுலைங்க சார்?
பிரான்ச் ஆஃபீஸ்
பிரான்ச் ஆஃபீஸ் கமலாலயம்னு இருக்குது, அவங்களே சொல்லியிருக்காங்க, அது அவங்க வெப்சைட்டில் இருக்குது,
கமலாலயம் இருக்கு.
கமலாலயம்
கமலா என்ன பிஜேபி ஆஃபீஸ்.
அட்ரஸில் இருந்ததை போட்டிருக்கோம் சார்.
அட்ரஸ் இருக்குது சார் அதில்.
அங்கே ஆன்லைனில் இருந்ததை காப்பி பண்ணி போட்டிருக்கோம். ஏன்னா நாங்கள் கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. எங்கேருந்து எடுத்தீங்க அப்படின்னு கேட்டாலும் எங்களுக்கு ப்ரூஃப் இருக்குது, இந்த ஸ்க்ரீன் இந்த பேஜ்லேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி.
கமலாலயம் வந்து பிஜேபி ஹெட் குவார்டர்ஸ், தமிழ்நாடு ஹெட் குவார்டர்ஸ்.
இல்லைம்மா?
Vaidyanaraman street.
ஆ, correct sir. அதனால் அங்கேருந்து அட்ரஸை காப்பி பண்ணி போட்டிருக்கோம் சார்.
இந்த ஒரு விஷயத்தை சொல்லிடலாமா?
இப்போ நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க அவர் நல்லா பண்றாரு மாலிக்கு, அதனால அவர் கூட 10 பேர் இருக்காங்கன்னு.
ஆமாம்,
அது இங்கே தெரியுது. இங்க 14 பேர் வந்திருக்கீங்க தமிழ்நாட்டுல.
14 பேர் இருக்குமா? எண்ணி பார்த்துட்டீங்க.
இல்ல இல்ல சொல்றேன். அப்ப உண்மையில ஒரு டான் தானே அவர்.
சரி. இல்லை, டான் அப்படின்னு சொல்லி இல்லை சார், அதாவது
டான் தப்பா எடுத்துக்கணும். இப்ப நீங்களே சொன்னீங்க அவர் ரஜினிகாந்த் படத்துல ஏதோ ஒரு படத்துல கபாலி படத்துல
கபாலி கபாலி
கபாலி படத்துக்கு பண்ணியிருக்காரு.
ஹெல்ப் பண்ணாரு, அந்த பிளைட்லாம் டிசைன் பண்ணது அவர் தான் சொன்னார்.
ஆமாம் ஆமாம்,
அவரு அப்படிப்பட்டவர் ஒரு டான் கூட சொல்லலாம், நல்லவங்களையும் டான் சொல்லலாம்.
நல்லவங்களை டான் சொல்லலாம் அப்படின்னா அது ஏற்றுக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான்.
ஆனால் இங்கே அப்படி சொல்லலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ இதில் ஏன் இவ்வளோ பேர் பிரதிநிதிகளாக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன். முதல் முதல் அதையும் சொல்லிவிடுறேன் சார். இப்போது அவருக்கு பல கம்பெனிஸ் இருக்குது. இப்போது இந்த பல கம்பெனிஸ் வந்து ஒரு ஒரு எம்பேனல்டு அட்வொகேட்ஸ் வச்சுருப்பாங்க. ஒரு கம்பெனிக்கு ஒரு 10 எம்பேனல்டு அட்வொகேட்டாவது கட்டாயமாக இருப்பாங்க. அந்த மாதிரி அவருக்கு வந்து இங்கே நிறைய வர்த்தக ரீதியான தொடர்பு இருக்கிறதுனால நிறைய அட்வொகேட்ஸ் இருக்கும். இதுலேயே ஒரு 2-3 அட்வொகேட்ஸ் வேறு ஒரு கம்பெனி பேஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் அந்த குரூப் கம்பெனிஸ் கீழே வரும். ஸோ அதனால் இந்த அட்வொகேட் ஒரு 14 பேர் இருக்க வேண்டியதாக இருக்குது.
ரொம்ப நாள் நீங்கள் குறிப்பிட்டதுனால உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் பிஜேபியிலேருந்து உங்களுக்கு
அப்படி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை சார், உண்மை தானே சொல்கிறோம், அதனால் பிரச்சனை இல்லை.
சார், ரெப்புடேஷன் வந்து மிஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். நீங்க அவர் ரெப்புடேஷன் மிஸ் ஆயிருக்குங்கிறது. பட் உங்க புகார்ல ஜென்ரலா ஆக்ஷன் எடுங்க அப்படிங்கிறது தான் இருக்கே ஒழிய ஒரு ஸ்ட்ராங்கா நாங்க பாதிக்கப்பட்டோங்கிற இதுவே இல்லையே.
ம், புரியுது.
ஆக்ஷன் எடுங்க, பார்த்துக்குங்க, நாங்க வந்து ஒரு சேஃபா நாங்க பாருங்க, நாங்க we are reacting அப்படிங்கிறது தான் தெரியுதே ஒழிய, அது என்ன ஒரு சேஃப் கார்டுக்காக பண்ணீங்களா இல்லை சின்சியராகவே ரெப்புடேஷன் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது? ஏன்னா அந்த ஃபுல்லாக நான் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும் படித்தேன்.
பார்த்தீங்க சார்.
ஆக்ஷன் எடுங்க, ஆக்ஷன் எடுங்க, ஆக்ஷன் எடுங்க. என்ன ஆக்ஷன் உங்களுக்கு வேணும்? ரெப்புடேஷன் உங்க தரப்புல இருந்து எந்த இதுவுமே அதில் இல்லையே, என்ன காரணம் அது?
இல்லை சார், அதாவது நீங்கள் ரெப்புடேஷன் ஸ்டேக்குன்னு வரும்போது இப்போ இதுவே சிவில் டேமேஜஸாக இருந்தது அப்படின்னு சொன்னால் என்னோடய ரெப்புடேஷன் ஸ்டேக் இந்த நியூஸ் வந்ததுனால எனக்கு இவ்வளோ பாதிப்பு அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குவான்டமை நம்ம சொல்லலாம்.
அது
ஸோ அந்த குவான்டமை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு சிவில் டேமேஜஸ் கிளைம் போடலாம், கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு நீதிமன்றத்தில்.
பேசிகிட்டு இருக்காரு அவர் கேமரா உட்காந்துருக்கு. பை இங்கே கேமராவில் பேசிட்டு விஜய் டிவி
பட் ஆனால் இது வந்து கிரிமினல் டெஃபமேஷனாகவும் நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம். ஏன்னா கிரிமினல் டெஃபமேஷன் வரும்போது உங்களுக்கு அதில் கொடுத்துருக்க அந்த ப்ரொவிஷன் ஆஃப் லா மென்ஷன் பண்ணால் மட்டும் போதுமானது. அந்த என்கொயரியை பேஸ் பண்ணி அவங்க ஆவணம் எதுவும் கொடுக்க முடியல அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்போது, இல்லைன்னா ஒரு சூழ்நிலை வரும்போது அப்போ அவங்க மேலே கட்டாயமாக ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு என்ன ரெப்புடேஷன் பாதிப்புன்றதை சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து உயர் பதவி வாங்கின ஒரு சார், இப்போ இங்கே எப்படி டாக்டரேட்டோ அங்கே வந்து தத்தோ அப்படின்றத வந்து ராயல் ஃபேமிலியிலேருந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ அப்போது ஒரு ராயல் ஃபேமிலியிலேருந்து அப்ரூவ் பண்ணுறாங்கன்னா அதில் பெரிய ஸ்க்ரூட்டனைசேஷன் உண்டு. அந்த ஸ்க்ரூட்டனைசேஷனை தாண்டி எவ்வளோ சேரிட்டிஸ் பண்ணியிருக்கோம், எத்தனை கம்பெனிஸ் வச்சுருக்கோம், என்னென்ன நற்பெயர்கள் நாங்கள் எடுத்திருக்கோன்றதை பார்த்து பண்ணுவாங்க.
சமுதாயத்துக்காக என்னென்ன சேவை செஞ்சுருக்காங்க.
ஸோ இப்போ இவ்வளோத்தையும் தாண்டி நாங்கள் வரும்போது எங்களோட பேர் ஒரு கடுகளவு பாதித்தா கூட எங்களுக்கு வந்து இந்த லிபர்ட்டி இருக்குது கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த கம்ப்ளைண்ட் ப்ரிஃபர் பண்ணேன்.
4 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
அது என்னென்ன இதுல வருது?
பர்டிகுலராக ரெண்டே ரெண்டு தான் சார். ஒன்று வந்து டெக்காய்ட்டி, பணம் பறிக்கணுன்ற எண்ணத்தோடு இந்த செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது டெஃபமேஷன் கொடுத்துருக்கோம். ஒன்று அவதூறாக பேசுனதுக்கு கொடுத்துருக்கோம். அவ்வளோதான். இதுதான் அந்த மூணு, அந்த 4 செக்ஷனாக அங்கே போட்டிருக்கோம்.
டெஃபமேஷன் கொடுக்கறது கரெக்டு. ஆனா வந்து பணம் பறிக்கிறது மற்ற இது வந்து எப்படி நீங்க உறுதிப்படுத்தலாம்?
அது
அது என்கொயரியில் தான் சார் முடிவாகணும்.
டெஃபமேஷன் வந்து அவதூறு வழக்கு நீங்க போடலாம்.
புரியுது புரியுது.
அது எப்படி நீங்க போடலாம்?
ஆமாம்
ஜேர்னலிஸ்ட் மேல எப்படி நீங்க ரெண்டு பேரும் இது
எல்லாமே என்கொயரி தான் தெரியும்.
ஆமாம்,
சாதிக் பாஷாக்கும் இவருக்கும் தொடர்பு தான் கூட என்கொயரி தான்
பண்ணலாம்?
இருக்கான்றது என்கொயரியில் தான் தெரியும்.
தெரியும். இப்போ
நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா,
நீங்களே சொல்லிட்டீங்க இன்டர்போல் கிட்ட போயிட்டு தான் அப்புறமா தான் விசாரிக்க முடியும் மலேசியாவில். அதே மாதிரி மலேசியா விசாரிக்கிறதுனால இன்டர்போல்
கரெக்ட்,
ஆமாம், வரும், அதான் ப்ரொசீஜர்.
கிட்ட போயிட்டு தான் தமிழ்நாட்டில் வந்து விசாரிக்க முடியும். அது ரெண்டும் விசாரணை வந்தால் தானே தெரியும். எல்லாத்தையும் நம்ம முதல்ல எடுத்துக்க முடியாது.
இல்லை அதாவது இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன்ஸை பர்டிகுலராக போட்டிருக்கிறதுக்கு காரணம், இந்த செக்ஷன்ஸை போடாமல் நான் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கம்ப்ளைண்ட்டு கொடுக்க முடியாது.
ஆமாம், அப்படி இருக்கும்.
அது உங்களுக்கு தெரியும்.
நீங்களே பொய்யான கம்ப்ளைண்ட் தான் கொடுத்துருக்கீங்க, அதை ஒத்துக்கிறீங்களா?
ஒன்று. ரெண்டாவது, இல்லை நான் சொல்கிறேன் இருங்க, அதாவது பொய்யான கம்ப்ளைண்ட் இல்லை, அதில் இருக்க மேலே சொல்லப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அந்த மேலே சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு கீழே
பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்ததை ஒத்துக்கிறீங்களா? அப்புறம்
மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு, ஜேர்னலிஸ்ட பணம் பறிக்க முயல்றாங்கன்னு நீங்க வந்து
அந்த செக்ஷனை சொல்லணும். நீங்கள் சொல்லாமல் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது.
அந்த இது நீங்க கொடுத்துருக்கிறது
19 குற்றம் சாட்டுறது தவறு தானே?
அதுதான் எங்களுக்கு எல்லா ஜேர்னலிஸ்டும் அசிங்கமா இருக்காது.
பொய்யானது.
நீங்க 19 வந்துட்டு பணம் பறிக்க முயல்றாங்கன்னு
இல்லை, அதுவே டிஃபேம் பண்ற மாதிரி இருக்கு.
பொத்தம்பதுவா சொல்லலையே சார்.
அப்படிதானே சொல்றீங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கம்ப்ளைண்ட்டில் ரொம்ப முக்கியமான விஷயம்
எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்குல்ல, அவங்க பணம் பறிக்க முயல்றாங்கன்னு
அவதூறா ஒரு செய்தி போட்டாருன்னா நீங்க
ஆதாரம் இல்லைல்ல உங்கள்ட்ட.
சார்
நான்
டிஃபரன்ஸ் கேஸ்
இல்லை
சொல்லிடுறேன்.
நீங்கள ஒரு ஜேர்னலிஸ்டை எப்படி நீங்க பணம் பறிக்க
அதாவது
நீங்க எப்படி வந்து
அவர்
முயல்றாருன்னு நீங்க சொல்றீங்க?
போய்
ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம். இல்லை, நீங்கள் சொல்கிறது ரைட்டு தான் சார். அவங்களோட ஆன்டிசீட் அதான் சொன்னார், முதல் சொன்னார்ல, ஆன்டிசீட் எனக்கு இருக்குது. அப்படி இருக்கனால தான் அவரை ஸ்பெசிஃபை நம்ம அது ஜென்ரலாக சொல்லல, அது அவங்கள பர்டிகுலைஸ் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம் அந்த விஷயத்தை. நம்ம பொத்தாம் பொதுவாக சொல்லலை, அது அவங்க சம்மந்தப்பட்ட அவங்க சார்.
சொல்லலை.
அதற்கான ஆதாரங்கள் உங்கள்ட்ட இல்லை. இப்போ வந்து என்னன்னா அப்துல் மாலிக் சைட்லயோ இல்ல யாரையோ வந்து அவர் வந்து பணம் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பணம் கொடுங்க, அப்படி இல்லைன்னா நாங்க இந்த நியூஸ் போட மாட்டோம், இல்ல போடுவோம்னு சொல்லி எதுவும் மிரட்டல் வரல இல்ல.
ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்கு.
அப்படிங்கிற நீங்க எப்படி வந்து ஒரு 19 ஒரு ஜேர்னலிஸ்ட பணம் பறிக்க முயன்றார் இந்த மாதிரி நியூஸ் போட்டு அப்படிங்கறது கொடுக்குறதுங்கிறது ஒரு அப்ப நீங்களாவே இன்டிமேட் பண்றது தானே இருக்குது.
இல்லை சார், அப்படி இல்லை, அப்படி இல்லை.
உங்க ஆயில சொல்லிட்டீங்க பொய்யான புகார்.
அதாவது முதல்ல கொடுக்கப்படுற கண்டென்ட்டுக்கு நீங்கள் அதில் செக்ஷன் கொடுத்து தான் ஆகணும். இப்போ நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்டிகுலராக அந்த யூடியூப் சேனலை மென்ஷன் பண்ணி தான் சொல்லியிருக்கோம்.
சார், டிஃபமேஷன்ங்கிறது நான் சொல்றது டிஃபமேஷன் ஓகே, பணம் பறிக்க முயல்றார் அப்படிங்கிறத தான் நான் இது சொல்றோம். நீங்க டிஃபமேஷன் கொடுக்கறதுங்கிறது அது உங்களோட
டிஃபமேஷன் ஓகே தான்.
அது எங்களோடது.
பெக்குலியாரிட்டி, அது பிரச்சனை இல்லை. பணம் பறிக்க முயன்றாருங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கா உங்கள்ட்ட?
பணம் பயக்க முயல்றாரு அப்படின்னு தானே சார் சொல்லியிருக்கோம். நீங்கள் நல்லா படிச்சு பாருங்க,
அதுக்கு ஆதாரம் இருக்கா சார்? பணம் பறிக்க இப்ப மலேசியாவுக்கு வந்திருக்கணும் இல்ல
அதான் ஆதாரம் இருக்கா
நீங்கள் நல்லா படிச்சு, அதாவது இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லுப்பா,
சார் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன்ப்பா. இல்லை ஆதாரம் ஆதாரம் கேட்குறீங்களே, அப்போ ஆதாரம் இருந்துச்சுன்னா அவர் போட்டிருப்பாரா? இப்போ ஆதாரம் இருந்துச்சுன்னா கொடுக்குன்னு தான் நான் சொல்கிறோம்.
போட்டிருக்க மாட்டார்ல,
கொடுங்க, நீங்கள் எது வேணாலும் செய்யுங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, லீகலாக நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிறோம், அந்த விஷயத்தை நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிறோம்.
ஃபேஸ் பண்ணுறோம், அவ்வளோதானே.
சார்? ஒரு செய்தியாளருடைய கடமை வந்து தகவல் அடிப்படையில தான் ஒரு செய்தி போடுவாங்க.
பட் ஆனால்
இல்லை சார்,
ஓகே சார், தகவல் அதாவது
ஆதாரம் கொடுக்குறோம், உங்களுக்கு ஆதாரம் கொடுத்தா
தகவல் கூட இல்லையே.
ஒரு சார் இருக்குது சார், ரைட்டு சார்.
நாங்க எங்க வருவோம்?
ஒரு ரெப்புடேஷன், அதாவது இந்த கம்ப்ளைண்ட்டில் என்ன எப்படி போயிருக்கு அப்படின்னா, இவரை மட்டும் சம்மந்தப்படுத்தலை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்தால் இவர் தான் ரிசீவ் பண்ணுவார், இவர் தான் கூட்டிகிட்டு போகிறாருன்னு ஒன்று சொல்லியிருக்காங்க.
அது சாரே சொல்லிட்டார், கபாலி படத்துக்கு ரிசீவ் பண்ணோம், அந்த பிளைட்ல படம்லாம் வரைஞ்சோம், அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம், அவர் நண்பர் கொடுத்தாரு, அவங்க 10 பேர் வந்தாங்க, இந்த 20 பேர் வந்தாங்க, அவர் சொல்லிட்டாரு.
இருக்கு ஒரு நிமிஷம் சார். அமைச்சர் அது அது படத்துக்கு வந்து உங்களுக்கே தெரியும் சார், ப்ரொமோஷன் பண்ணால் தான் சார் படம் ஓட போகுது. அதுக்காக ஃபர்ஸ்ட் டைம் வந்து அப்போ தான் மலேசியாவிலேருந்து ஏர் ஏஷியா இங்கே வருது வித் கொலாபரேஷன் ஆஃப் இது நம்ம டாட்டா கூட வந்தாங்க.
இதுல என்ன?